தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு சகல கனமும் மகிமையும் துதியும் சோத்திரம் புகழும் உண்டாவதாக. புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பில் தொடர்ந்து உங்களோடு சிறு சிறு வீடியோக்களாக பல சத்தியங்களை சொல்லி கொண்டு வருகிறேன். இந்த நாளிலே ஆதி அப்போஸ்தல காலத்தில் கிறிஸ்தவ சபைகள் தோறும் அப்போஸ்தலர் எழுதின நிருபங்களை படிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் சத்தியமே வைக்கக்கூடாது, ஆனால் சத்தியம் வச்சு அழுத்தி சொல்கிற அளவில் சபையோருக்கு பவுல் அப்போஸ்தலர் வலியுறுத்த வேண்டியதா, கட்டாயப்படுத்த வேண்டியதா, முக்கியப்படுத்த வேண்டியதா இருந்தது என்ற ஒரு ரகசியத்தை, தெளிவை, ஒரு உண்மையை இன்றைய கிறிஸ்துவ சபைகளுக்கு அடியேன் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சாம் அதிகாரத்திலே இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. இந்த நிருபம் பரிசுத்தமான சகோதரர் யாவருக்கும் வாசிக்கப்படும்படி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன். கவனிங்க, பரிச்சேதம் சத்தியம் பண்ண வேணாம், உள்ளது உள்ளது என்று சொல்லு, அதுக்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் அப்படிலாம் பவுலுக்கு தெரியும். ஆனாலும் இவங்க அப்படியே அசால்ட்டாக விட்டுறக்கூடாது, நிருபங்களை கண்டிப்பாக கர்த்தர் பேரில் ஆணையிட்டு சொல்கிறேன் படிங்க. இயேசு கூட தேவனுடைய குமாரன் என்று சத்தி வச்ச வச்ச போய் தான் சொன்னார். தேவன் ஜீவனுள்ள தேவன் பேரில் ஆணையிட்டு கேட்குறோம், நீ யார் அப்படின்னு சொல்லும்போது நீ சொல்லியவாறே நான் தேவகுமாரன் தான் என்று பிலாத்துக்கிட்ட சொன்னார். அதனால தான் ஜனங்கள் யூதர்கள் கொந்தளிச்சாங்க. சத்தியத்துக்கு கட்டுப்பட வேண்டியதாக இருக்குது. ஆகவே ஆதி கிறிஸ்தவங்க மோசேயின் ஆகமங்கள் தான் இருந்தது, அதுதான் வேதம். பழைய ஏற்பாடு தான் அவங்களுக்கு சத்தியம், அதுதான் வாசிப்பு. ஜபாலயங்கள் தோறும் மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படுது, வழக்கமாக இருக்குது ஓய்வு நாள் தோறும். அங்கேருந்து கிறிஸ்தவங்களாக மாறினவங்களுக்கு புதிய வேதம் இல்லை, புதிய புக்கு இல்லை, புஸ்தகம் கிடையாது. ஆகவே அவங்களுக்கு அப்போ சில நிருபங்கள் எழுதுனாங்க. அதாவது அப்போஸ்தலர் பதினஞ்சாம் அதிகாரத்தில் உபதேச குழப்பம் ஏற்படுது. ஒருத்தன் யூதனிலிருந்து கிறிஸ்தவனாக வந்தவன், நீங்கள் மோசேயின் முறைமையின்படி விருத்தசேதனம் பண்ணாவிட்டால் ரட்சிக்கவே பட மாட்டீங்கன்னு சொல்லி அப்போஸ்தலர் பதினஞ்சு ஒன்றில் ஒரு குண்டை தூக்கி போடுறான். பவுலும் சீலாவும் அப்போ புதுசாக வந்தவங்க, ஊழிய வளர்ச்சி முதிர்ச்சி சத்திய அனுபவங்கள் அதிகமாக இல்லாத காலம். அங்கே அவங்க குண்டை தூக்கி போடுறாங்க. அப்போஸ்தலர்கிட்ட அந்த பஞ்சாயத்து போகுது. அதில் ஏழாம் வசனம் பார்க்கும்போது நியாயப்பிரமாணத்தை குறித்து இந்த உபதேசத்தை குறித்து பெரிய ஒரு தர்க்கமே உண்டாச்சுன்னு போட்டு பெரிய குழப்பமே உண்டாச்சு. ஏன்னா ரட்சிப்புக்கு விருத்த சேதனம் தேவையில்லையில. பழைய ஏற்பாடு ரட்சிப்புக்கு தேவையானா இயேசு வர வேண்டிய அவசியம் இல்லையே. கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருப ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றில் நியாயப்பிரமாணத்தினால் நீதி உண்டாகுமானால் கிறிஸ்து சிலுவையில் மரித்தது வீணாக இருக்குமே, கிறிஸ் கிறிஸ்து மரித்தது வீணாக இருக்குமேன்னு பவுல் அங்கே எழுதுனான். கலாத்தியர் மூணாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனம் பதினோராம் வசனத்தில் நியாயப்பிரமாணத்தினால ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமான் ஆகிறது இல்லை, நியாயப்பிரமாணத்தின் கிரியக்காரராக யாவரும் சாபத்துக்கு உட்பட்டிருக்காங்க. அதுலேயே பதிமூணாம் வசனத்தில் மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார்னே அங்கே போட்டிருக்கு. அதனால் நியாயப்பிரமாண புஸ்தகமோ மோசேயின் ஆகமங்களோ பழைய ஏற்பாட்டு முறையோ ரட்சிப்புக்குரியதில்லை. அதனால் எவனும் ரட்சிக்கப்பட முடியாது. பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒருத்தன் கிறிஸ்தவனாக வந்ததுனால கிறிஸ்தவ உபதேசம் சரியாக அவனுக்கு தெரியாததுனால ஒரு குண்டை தூக்கி போடுறான். அதையும் இதையும் இன்றைக்கி உள்ள ஊழியர்கள் அப்படித்தானே, கிறிஸ்தவ போதகர் என்ற போர்வையில் பழைய ஏற்பாட்டையே பேசுகிறான். அவன் முழுவதும் நியாயப்பிரமாண போதகராக தான் இருக்கானே தவிர, இஸ்ரவேலின் போதகராக தான் அவன் இருக்கானே தவிர, கிறிஸ்தவ போர்வையில் இன்றைக்கி பெரும்பாலான தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அப்படி தான் இருக்கானே. என்ன இவனை திருத்தனமே நம்ம என்ன செய்ய? அதனால தான் சபைகள் எழுப்பதில்லை. ச இத்தனை சபைகள் பிரிஞ்சிருக்கிறது காரணம் அதான். இத்தனை இருந்தும் ஒன்றுக்கு ஒன்று போட்டி சண்டை, இதுக்கு ஒன்றுக்கு ஒன்று மார்க்க பேதங்கள் வச வச சண்டைகள்லாம் இருக்கிறது காரணம் உபதேச கோளாறு தானே. இல்லாட்டினா நல்லா இருப்பாங்கள்ல. ஆகவே பேதுரு அப்போஸ்தலர் பதினஞ்சாம் அதிகாரத்தில் பேதுரு எழுதுனான், ஏப்பா நம்மாலும் நம்ம பிதாக்களாலும் சுமக்கக்கூடாத நுகத்தடியான நியாயப்பிரமாணத்தை புதுசாக வந்த சீசர்கள் மேலே ஏன்ப்பா செலுத்துறீங்க? அதில் பத்தாம் வசனம், அடுத்து இருபத்தி ஒன்றில் பார்க்கும்போது, இருபத்தி ரெண்டில் பார்க்கும்போது மோசேயின் ஆகமங்கள் ஓய்வு நாள் தோறும் ஜெபாலயங்களில் வாசிச்சான்னு இருக்காங்க. அது எதுக்கு நம்ம எழுதுகிறோம், நம்ம சொல்லணும்? அது கிடையாது. புதிதும் ஜீவனமான ஒரு சத்தியத்தை, மார்க்கத்தை இயேசு நமக்கு ஏற்படுத்தினதுனால அதுதான் புதுசாக உள்ள கிறிஸ்தவங்களுக்கு எழுதணும்னு சொல்லி அந்த அந்தியோகியா சபையிலையும் போய் இவங்க போய் குழப்பியிருக்கிறாங்க. அந்த ஒன்றுக்கு கூட்டு இல்லாதவங்க, அதாவது யூதனுக்கும் லாக்கி இல்லை, கிறிஸ்தவனுக்கும் லாக்கி இல்லை, இன்றைக்கு உள்ள ஆளுகளை மாதிரி ரெண்டும் கட்டா நிலைமையில் உள்ளவன் அந்த அந்தியோகியா சபையில் தான் முத முத கிறிஸ்தவங்கன்னு பேர் சீசர்களுக்கு வந்தது. அங்கே போய் குழப்பியிருக்கான். அதனால அவங்களுக்கு ஒரு நிருபம் எழுத வேண்டியதாக இருக்குது. பேதுரு இருபத்தி நாலாம் வசனம், அப்போ சில பதினஞ்சு இருபத்தி நாலில் ஒரு நிருபத்தை எழுதி, எங்களால் கட்டளை பெறாத சிலர் உங்களிடத்தில் வந்து நியாயப்பிரமாணத்தை கடைப்பிடிக்கணும், மோசேயின் ஆகமங்கள் கடைப்பிடிக்கணும் என்று உங்கள் ஆத்துமாக்களை புரட்டினார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டதுனால நாங்கள் உங்களுக்கு ஒரு நிருபத்தை எழுதுகிறோம். இதை வாசித்து நீங்கள் தெளிவு அடைஞ்சிக்கிங்க. இரத்தத்துக்கும் வேசித்தனத்துக்கும் நெருங்குண்டு செத்ததுக்கும் விக்கிரகங்களுக்கு விலகி இருக்கணுமே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது என்று சொல்லி ஒரு நிருபத்தை எழுதி பவுலு சீலாக்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அவங்க போய் அதில் முப்பதாம் வசனம் முப்பத்தோராம் வசனம் பார்த்தீங்கன்னா சபையெல்லாம் கூடி வர செய்து அந்த நிருபத்தை அங்கே ஒப்புவிச்சு அங்கே வாசிக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா சமாதானம் உண்டாகி சபைகள் அப்போ சில உபதே அந்த நிருபங்களை படித்த பிறகு சமாதானத்தை ஏற்படுத்தி அவங்க விவரம் புரிஞ்சு சத்தியம் அறிஞ்சு ரொம்ப சமாதானமாக ஆயிட்டாங்கன்னு இருக்கு. புரிஞ்சுக்குங்க. அப்போ சொல்ல பதினாறாம் அதிகாரத்தில் நாலாம் வசனம் அஞ்சாம் வசனத்தில் பட்டணங்கள் தோறும் கிறிஸ்தவ சபைகளில் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் அப்போஸ்தலர்கள் போகும்போது அப்போஸ்தலராலும் மூப்பராலும் எழுதப்பட்ட நிருபங்களை அவங்க கை கொள்ளும்படி சட்டங்கள் சட்டங்கள்லே போட்டிருக்கு. உபதேச சட்டங்கள், கிறிஸ்தவ சட்டங்கள், இயேசுவின் சட்டங்கள், அப்போஸ்தல சட்டங்கள், இவைகள் கிறிஸ்தவ சபைகளுக்கு பட்டணங்கள் தோறும் போய் கொடுத்தாங்கன்னு இருக்கு. அதனால் சபைகள் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகினேன் இருக்கு. அதனால எண்ணிக்கையில் இல்லை, உபதேசத்தில் பெருகினாங்க, புதிய ஏற்பாட்டு விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டாங்க. இதுதான் ஆதி அப்போஸ்தல நிருபங்களுடைய தன்மையாக இருந்தது. அதனால தான் இந்த தெசலோனிக்கே பட்டணத்தில் கூட இந்த நிருபங்களை நீங்கள் படிக்கணும். கர்த்தர் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த நிருபங்களை படிங்க.
ஆகவே தேவ பிள்ளைகளே, இதை ஏன் உங்களுக்கு நான் அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இன்றைக்குள்ள கிறிஸ்தவங்க புறஜாதிகளிலிருந்து சகல புறஜாதிகளிலிருந்து கிறிஸ்தவங்களாக ஆனவங்களை கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே, தேவனை அறிகிற அறிவிலே, பரிசுத்த ஆவியானவரை அறிகிற அறிவிலே, கடைசி கால காரியங்களை அறிகிற அறிவிலே அவங்கள வளர்க்குறதை விட்டுட்டு இனி வருகிற காரியங்களை குறித்து சத்தியங்களை சொல்கிறத விட்டுட்டு பின்னாடியே பேக்கிலேயே கொண்டு போய் பழைய ஏற்பாட்டு காலத்துக்கு எல்லாம் நடந்து முடிஞ்சு போகிற முடிஞ்சு போன அந்த யூதர்களுக்கு உண்டான அந்த தற்கூரி காலத்தில், அறியப்படாத காலத்தில், பூர்வ காலத்தில் உள்ளதையே யூதர்களுக்குள்ளதையே கிறிஸ்தவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இவங்களை அந்த மாதிரி யூதர்களைப் போல வளர்த்துக்கிட்டு இஸ்ரவேல் ஜனங்களைப் போல இவங்களை ஆக்கிக்கிட்டு இன்றைக்கி மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு திரியிறான்னா எவ்வளோ ஆபத்தானது, ஆபத்தானது, எவ்வளவு அயோக்கியத்தனமானது, எவ்வளோ கண்டிக்கப்படத்தக்கது. ஆகவே தேவ பிள்ளைகளே, தேவ ஊழியர்களே, புதிய ஏற்பாட்டில் உள்ள கிறிஸ்தவ மக்களே, அப்போ சில நிருபங்களை படிங்க. ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் கிறிஸ்தவங்களுக்காக எழுதப்பட்டது. இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க எத்தனை பேரோ தேவகுமாரன், அந்த கிறிஸ்தவங்க தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைய பழைய ஏற்பாடுனா யூதர்களிலிருந்து சிலர் வந்ததுனால பழைய ஏற்பாடுனா என்ன, புதிய ஏற்பாடு என்ன, இயேசுவின் உபதேசம் என்ன, மோசையினுடைய காரியம் என்ன, அந்த ஊழியம் என்ன, இந்த ஊழியம் எப்படின்னு சொல்லி நிருபங்களில் அழகாக அருமையாக எழுதியிருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் யூதர்களைப் போல் உங்களை மாற்றினதுனால பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் வித்தியாசம் நீங்கள் தெரியாததுனால ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் தயவு செய்து படிங்க ஊழியர்களே, படிங்க. அதிலிருந்து சில விளக்கங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிட்டு பிட்டாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேனே தவிர முழு சத்தியங்களை சொல்லிட்டேன்னு சொல்ல முடியாது. நீங்கள் கேட்குறதுக்கும் பொறுமை இல்லாதனால தான் சின்ன சின்ன வீடியோவாக போடுறேன். அதனால் இன்றைக்குள்ள ஒரு தெளிவு, அப்போ சில நிருபங்களை படிக்கணும், வாசிக்கணும். பழைய ஏற்பாடு மோசையினுடைய ஆகமங்கள், அது பழைய ஏற்பாடு முக்காடுன்னு போட்டிருக்கு, அது கிறிஸ்துவால் நீக்கப்பட்டதுன்னு போட்டிருக்கு. அதனால் நீக்கப்பட்டதை திரும்ப கிண்டி கிளறி அதையே நீ படித்து என்ன செய்ய சாதிக்க போகிற? யூதர்களுக்கு பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது. நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு சொன்னார்ல, அதுதான் சுவிசேஷங்கள். அவர் அதனுடைய விளக்கங்கள் தான் நிருபங்கள். அதனால் நிருபங்களை படிங்கன்னு சத்தியம் வச்சு நீங்கள் பவுல் சொல்கிற கதியில் அன்னைக்குள்ள சபைகள் இருந்த மாதிரி இன்றைக்குள்ள கிறிஸ்தவங்களாகி உங்களை சொல்ல வேண்டிய நிலைமையில் இருக்குது. தயவு செய்து அப்போ சில நிருபங்களை படித்து, ரோமர்லேருந்து யூதா வரைக்குள்ள நிருபங்களை படித்து பழைய ஏற்பாடையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது வேறு இது வேறேன்னு உங்களுக்கே தெரியும்.
பழைய ஏற்பாட்டு காரியங்களை அப்போஸ்தலர் எழுதுனாங்க. ஏன் எழுதுனாங்க என்ற ரகசியம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது அதுலேயே கெதியாக இருக்கிறதுனால, அதையே தெரிஞ்சதுனால, அதுதான் வேதமாக இருக்கிறதுனால, அதையே மக்கள் கடைபிடிக்கிறதுனால அதில் உள்ள விஷயங்களை சொல்லி அதுக்கு மேலே உள்ள ஒரு புதிய வெளிப்பாடை, புதிய உபதேசத்தை கிறிஸ்தவங்களுக்குன்னு உலகம் முழுவதுக்கும் உள்ள மக்களுக்குன்னு பொதுவாக சொல்லப்பட்டதை விவரிக்க வேண்டியதாக இருக்குது, சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை கையாள வேண்டியதாக இருக்குது. மற்றபடி பழைய ஏற்பாடு இல்லாமையா எழுதுனாங்க, இதுலேயும் பழைய ஏற்பாடு இருக்குன்னா தற்குறியா முட்டாளே, ஏன் அதை சொல்லியிருக்கு பாரு. இப்போ ஒரு முஸ்லீமை போய் கிறிஸ்தவனாக மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்? முகமது நபியை பற்றி சொல்லணும், இயேசுவையும் முகமது நபியையும் ஒப்பிடணும். அப்போ தான் ரெண்டு பேரும் யார் இப்போ உண்மையான ரட்சகர்னு தெரியும். முகமது நபியை ஒப்பிட்டாங்க ஒப்பிட்டாங்க முகமது சொல்லிட்டாருன்னா சொன்னால் தானே அவனை விடுவிக்க முடியும். அதுபோல் யூதர்களை கிறிஸ்தவங்களை மாற்றினோம்னா அந்த யூதர்களுடைய வேதத்தை சுட்டி காட்டி சொல்லி இணைச்சி சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது. அதை போய் நீ குறை சொல்கிற, நீ அது கூட புரியாவிட்டால் நீ அடிமட்ட தற்குறியாக இருக்கிறதுனால உனக்கு எப்படி உனக்கு கண்கள் திறக்கப்படும்? பிசாசி உன் மனக்கண்களை சுவிசேஷம் அறியாதபடி குருடாக்கிட்டான்னு ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலில் சொன்னது எவ்வளோ உண்மையாக இருக்குது. அதுலேயே மூணாம் வசனத்தில் எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாக இருந்தால் கெட்டு போகிறவனுக்கு தாண்டா மறைபொருளாக இருக்கும்னு போட்டிருக்க. நீ கெட போகிறேன்னு அர்த்தம், அதான் உனக்கு மறைமுகமாக இருக்குது. நான் இவ்வளோ எளிய முறையில் சொல்லியும் விளங்கலை இருந்ததுன்னா நீ எப்படி நான் நீ உருப்பட போகிற? தயவு செய்து உங்கள் மேலே உள்ள பாசத்தில் அன்பினால் தான் கடிந்து கொள்கிறேனே தவிர வேற அல்ல. உங்களில் ஒருவனாக நான் இருந்தவன் தான். இப்போ சரியான வ பாதையில் நடந்ததுனால நடக்கிறதுனால உங்களுக்கும் அந்த பாதை இல்லை நீங்கள் பயணிக்கிறேன் என்ற முறையில் தான், அன்பினால் தான் இந்த கடிந்து கொள்வதை சொல்கிறேனே தவிர, பரிசுத்தாவியானவர் நீதியை குறித்து நியாயந்தீர்ப்பு குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பாரத்தில் தான் நான் கண்டித்து உணர்த்துறேன். வேத வாக்கியங்கள் முழுவதும் பரிசுத்த ஆவியில் தான் அருளப்பட்டிருக்கு. சீர்திருத்தம் உண்டாக்க உங்களை பரலோகராஜ்யத்துக்கு தகுதி உள்ள நல்ல கிறிஸ்தவங்களாக முழுமையாக ஒரிஜினலாக உங்களை மாற்றுறதுக்கு தான் இந்த சத்தியமே தவிர வேற அல்ல. தொடர்ந்து கேளுங்க, ஷேர் பண்ணுங்கள், அநேகருக்கு சொல்லுங்கள். நாளை தினத்தில் உங்களை சந்திக்கிறேன். நிருபங்கள் முக்கியமானது, அதை படிங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.